writ of mandamus செயலுறுத்தும் நீதிப்பேராணை. உயர்நீதிமன்றத்தில் ஒரு அரசு அதிகாரிகளோ அது அரசு குழுமமோ ஒரு கார்ப்பரேஷனோ தான் சட்டப்படியாக செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் இருப்பதை செய்யுமாறு வலியுறுத்த தாக்கல் செய்யப்படும் வழக்கு writ of mandamus. இதில் சட்டப்படியான கடமை இருக்க வேண்டும். அந்த சட்ட உரிமை, உங்களுடைய சட்ட உரிமையானது நீதி முறைப்படி செயல்படுத்தத்தக்கதாக இருக்க வேண்டும். மேலும் அந்த சட்டப்படியான உரிமை பாதுகாக்கப்பட வேண்டிய உரிமையாக இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக, உங்களுக்கு உங்கள் லேண்டுக்கு பட்டா வழங்கவில்லை, நீங்கள் ரிட் ஆஃப் மேண்டமஸை நீங்கள் அதில் கொண்டு வரலாம். நன்றி.